தரணி எங்கும் நிறைந்துள்ள மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது mithunam today rasi palan channel வழியாக தனித்துவமாக மிதுன ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டும் என்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் செக் செய்து கொண்டு மற்ற ராசிகளின் பலன்களை கண்டுகளிக்கலாம்.
இன்றைய தினம் 21.07.2021 புதன்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் 5ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:01. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 2:57 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று மாலை 5:39 வரை கேட்டை, பின்பு மூலம். சந்திராஷ்டமம் கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரங்கள்.
சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன்,
விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் உங்கள் வாழ்வில் சந்தோஷங்கள் அதிகரித்து காணப்படும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் என்று ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடுகளில் நம்பிக்கை அதிகமாக ஏற்பட்டு இறை வழிபாடுகள் செய்வீர்கள். எதிர்பார்த்த கடன் சார்ந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவதால் மனம் நிம்மதியை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலமான நல்ல சாதகமான சூழ்நிலை இன்று ஏற்படுகிறது. நேற்றைய தின சேமிப்புகள் இன்றைய செலவிற்கு உங்களுக்கு கை கொடுக்கும். இதனால் உங்கள் மனம் மகிழ்ச்சி பெறும். சேமிப்புகள் கரையும். கூட்டு வியாபாரத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் இன்று உங்களுக்கு சற்று அதிகரித்து காணப்படும். நீங்கள் இன்று எந்த ஒரு வேலைகளையும் நிதானமாக செய்வது அவசியமான ஒன்றாகும். குறிப்பாக வாகன பயணங்களில் சற்று நிதானமாக செல்வது உங்களுக்கு சிறந்த நன்மை என்று தரும். இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மிகவும் திருப்திகரமானதாகவே அமையும். உங்களது உறவினர்கள் வழியில் உங்களுக்கு இன்று ஆதரவான சூழ்நிலைகள் உண்டாகும். இன்றைய தினம் நமது மிதுனராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் மூலமாக கிடைக்கப்பெறும்.
நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கப்பெற்று மகிழ்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நீங்கள் லாபங்கள் பெறும் நல்ல நாளாக அமைகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வியாபாரத்தில் கூட்டாளிகள் பங்கு அதிகரிப்பதால் உங்களுக்கு பொறுப்புகள் குறைய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 9. நன்றி நண்பர்களே. நமது வீடியோவில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். இன்றைய தின ராசி பலன் மற்றும் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.